அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று வக்ர நிவர்த்தி பெற்ற குரு பகவான் முழுமையாக வாக்கிய கணிதத்தின்படி பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றே வக்ரம் பெறுகிறாருங்க. அப்படி வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் மே மாதம் பதினொன்னாம் தேதி வரை அதே நிலையில் சஞ்சரிக்கிறாருங்க. அப்படி சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ரோகிணி மற்றும் மிருகசிரீஷ நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இவை நடந்தே தீரும். அப்படி உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் திடீர் திருப்பங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னதாக குரு சன்னதியில் கூட்டு பிரார்த்தனைகளை மேற்கொள்ள வேண்டுங்க. ஏனெனில் இந்த குருவானவர் தன்னுடைய பகை கிரகமான சுக்கிரனுடைய வீட்டிற்கு அல்லவா வக்ர நிவர்த்தி பெற்று செல்கிறார். அதற்காக நாம் பயப்படவும் தேவையில்லை. குரு பார்க்க கோடி நன்மை என்றும் குரு சேர்ந்தால் கோடி தோஷம் நிவர்த்தி என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. எதிரியாக இருந்தாலும் எதிரில் வந்து குரு பார்த்தால் பகை உணர்வு மாறி பாச உணர்வு கூடும். எனவே இந்த குரு பெயர்ச்சி எல்லோர் வாழ்விலும் எதிர்பாராத மாற்றங்களை ஏற்றங்களையும் வழங்க போகுதுங்க. குரு பார்வை பதியும் இடமெல்லாம் வளம் கொளிக்க போகுது. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரித்து வந்த குரு பகவான் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று அஷ்டமத்து குருவினுடைய ஆதிக்கத்தை செலுத்த இருக்கிறாருங்க. இந்த அஷ்டமத்து குருவினுடைய ஆதிக்கம் அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. குறிப்பா உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். ஆறாம் இடத்து அதிபதி எட்டில் வரும் பொழுது கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப ஒரு சில பல நல்ல பலன்கள் நடைபெறுங்க. எட்டில் குரு வரும் பொழுது எதிரிகள் பலம் கூடும், அதிருப்தி நிலை அமையுங்க. தொழில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் க கவனமுடன் இருப்பது நல்லதுங்க. நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்குங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யும் நன்மை கூட தீமையாக தெரியங்களாங்க. எவ்வளவு தொகை வந்தாலும் அடுத்த நிமிடமே செலவாகிவிடும். விலை உயர்ந்த பொருட்களை விற்க நேரிடுங்க. நிலையான வருமானம் இன்றி தத்தளிப்பீங்க. சிக்கனத்தை கையாண்டு செலவுகளை குறைத்தால் தக்க பலன் கிடைக்குங்க. அதே போல் நேசித்தவர்களோடு கூட யோசித்து பேசும் சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்தில் வரும் இடமாற்றம் உள்ளத்தை நெருட வைக்குங்க. மதிப்பு மரியாதை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிகளின் இடங்கள் ஒரு சில இடங்கள்ல பதிகிறதுங்க. அதாவது இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டு நான்கு பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல பதிகிறதுங்க. எனவே இந்த இடங்கள் எல்லாம் புனிதம் அடைகிறதுங்க. குறிப்பாக இரண்டாம் இடத்தில் குரு பா குரு பார்வை பதிவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். குடும்பத்தில் அமைதி நிலவ வழிபிறக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாகுங்க. குருவினுடைய பார்வையால இல்லம் கட்டி குடியேறுவது முதல் இல்லறத்தை அமைத்து கொடுப்பது வரை நடைபெறுங்க. வீண் விரயங்களில் இருந்து விடுபட சுப விரயங்களை செய்ய முன்வர இருக்கீங்க. அதே போல குடும்ப சுமை கூடினாலும் அதை சமாளிக்கும் வல்லமை உங்களுக்கு வந்து சேர இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகள் நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் பதிவதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குருவினுடைய பார்வை நான்காம் இடத்தில் பதிவதால் சுகஸ்தானம் வலிமை பெறுகிறதுங்க. எனவே தாய் வழி ஆதரவு கிடைக்குங்க. வீடு, வாகனம், நிலம் வாங்கும் யோகம் உண்டுங்க. அதே நேரம் அவற்றை பராமரிக்கும் பொறுப்பும் வந்து சேர இருக்குது. செய்யும் தொழிலில் உங்களுடைய திறமை பளிச்சிட இருக்குது. உங்களிடம் இருந்த இடத்தை அதிக விலைக்கு விற்று அதன் மூலம் கடனை அடைத்து புதிய தொழிலில் தொடங்க இருக்கீங்க. கணவன் ஓரிடத்திலும் மனைவி ஓரிடத்திலுமாக பணிபுரிந்தவர்கள் இனி ஒரே இடத்தில் பணிபுரியும் வாய்ப்பை பெற்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணமா அமைய இருக்குதுங்க. பங்காளி பகை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை பதிவதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஆன்மீக பயணம் அதிகரிக்குங்க. உடன்பிறப்புகள்ல திருமணம் சிறப்பாக நடைபெறுங்க. கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். தொழிலில் பழைய பங்குதாரர்கள் உங்களை விட்டு விலகினாலும் புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதாரம் உயர வழிவகுத்து கொடுப்பாங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. பிள்ளைகளுடைய கல்யாண காரியங்களை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் திடீரென மாற்றங்கள் ஏற்படலாங்க. அந்த மாற்றங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இந்த பதினொன்னு நான்கு பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிப்படி பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ரோகிணி மற்றும் மிருகசிரீஷ நட்சத்திர சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்க போகிறாருங்க. அதாவது ரோகிணி நட்சத்திர காலில் சந்திரனுடைய சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், மனக்கலக்கம் அகலுங்க. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடைபெறாத சுபகாரியங்கள் இப்பொழுது படிப்படியாக நடைபெறுங்க. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். பேச்சு திறமையால் பல காரியங்களை சாதித்துக் கொள்வீங்க. தொழிலில் முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்குது. இதுவரை ஸ்தம்பித்து நின்ற தொழில் இனி சிறப்பாக இயங்குங்க. அது மட்டும் இல்லாம மிருகசிரீஷ நட்சத்திர காலில் செவ்வாய் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது தொட்டது தொடங்கும். தொழில் வளம் சிறக்குங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதி செவ்வாய் என்பதால் தனவரவு தாராளமாக வந்து சேர இருக்குது. மனதளவில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிக்க இருக்கீங்க. உங்களுடைய திறமை பளிச்சிடுங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் மாற இருக்குது. அதே போல் குடும்ப ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. முன்னோர் கட்டி வைத்த ஆலயங்களை பராமரிப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சியில் பொருளாதார பற்றாக்குறை அகல இருக்குதுங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் உருவாகும். முன்னேற்ற பாதையில் முட்டுக்கட்டைகள் வந்து சேருங்க. திருமணம் தள்ளி போகலாம். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்வதன் மூலமே அமைதி காண முடியுங்க. அது மட்டும் இல்லாம பண நெருக்கடி உண்டு. பிள்ளைகளுடைய சுப காரியங்கள் நடைபெற பெரும் முயற்சி எடுப்பீங்க. உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் குடியிருக்கும் வீட்டால் நாளுக்கு நாள் பிரச்சனை வரலாங்க. பணிபுரியும் இடத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அந்த காலகட்டங்களில் ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பதி கேது பதினொன்னாம் இடத்திற்கும் ராகு ஐந்தாம் இடத்திலும் சஞ்சரிக்க போவதால் நல்ல காரியங்கள் பல இல்லத்தில் நடைபெற இருக்குது. அனைத்து தடைகளும் அகலுங்க. ஆதரவு கரம் நீட்டுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த தகராறுகள் அகலுங்க. சகோதரர்களுக்குள் விட்டு கொடுத்து செல்லுங்க. கேது பலத்தால் மூத்த சகோதர வழியில் இணக்கம் ஏற்படுங்க. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகுங்க. வெளிநாட்டு முயற்சியில் அனுகூலம் கிடைக்கும். ராகு கேதுகளுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டால் மேலும் நன்மைகள் பெறலாங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல அஷ்டம லட்சுமி அதிகம் பாடி எட்டு லட்சுமியையும் வழிபட்டால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.